I am Doctor Rameswari Nallusamy speaking from Rana Hospital, Thillai Nagar, Trichy, Tamil Nadu. இன்று நான் பேச போகும் டாபிக் என்னன்னா prevention of cancer cervix. Cancer சர்விக்ஸ்ங்கிறது என்னன்னா கர்ப்பப்பை வாயில் வரும் புற்றுநோய். இது வந்து ஒரு ப்ரிவென்டபிள் டிசீஸ். இப்போ வந்து எதனால் இந்த கேன்சர் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் என்று சொல்லப்படும் ஒரு வைரஸ் கிருமினால இந்த கேன்சர் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஹியூமன் பேப்பிலோமா வைரஸில் வந்து 100 டைப் இருக்குது. 100 டைப்பில் வந்து 100 இது வந்து பேத்தோஜெனிக் கிடையாது. ரெண்டே ரெண்டு தான், 16 அண்ட் 18 தான் ரொம்ப பேத்தோஜெனிசிஸ். அதாவது வந்து தீமையை கொடுத்து கேன்சர் வர வைக்கிறது. இதனோட இன்ஃபெக்ஷன் வரும்போதும் தெரியாது, வந்துட்டு போன அப்புறமும் தெரியாது. Long standing infection of human papilloma virus வந்து இந்த கேன்சர் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். எப்படிலாம் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து தடுப்பூசி போட்டுக்கலாம். ஹெச்பிவி வேக்சின்னே அவைலபிளாக இருக்குது. அந்த அதில் வந்து bivalent vaccine, quadrivalent vaccine, polyvalent vaccine 3 type இருக்குது. இந்த இன்ஜெக்ஷன் வந்து 3 போட்டோம்னு வச்சுக்கோ, 3, அதாவது ஃபஸ்ட்டு மந்த்து, அதுக்கப்புறம் 2 மந்த்ஸ் கழிச்சு 1, 6 மந்த்ஸ் கழிச்சு 1 போட்டோன்னா வந்து 80% வந்து 80 to 90% வந்து கேன்சர் சர்விக்ஸ் வராமல் தடுத்துக்கலாம். இந்த ஊசியை வந்து குழந்தைங்களை வந்து 9 வயசு குழந்தைங்கலேருந்து 45 வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த 9 வயசு குழந்தையிலேருந்து 12 வயசு குழந்தைங்களுக்கு போடும்போது, அதாவது குழந்தைங்களாம் வந்து செக்ஸுவல் ஆக்டிவிட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுக்கணும். போட்டுட்டோன்னா இந்த கேன்சர் வராமல் தடுத்துக்கலாம். இதனால் வந்து கேன்சர் வந்தப்புறம் எவ்வளோ கஷ்டப்படணும், அதாவது ஆப்ரேட், சர்ஜரி, அதுக்கப்புறம் ஹீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பின்னு எல்லா கஷ்டமும் படணும். ஃபைனான்சியல் ஸ்ட்ரெயினும் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போடுறதால தடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா பேப்ஸ்மியர்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டு வந்து 21 வயசுலேருந்து எடுக்க ஆரம்பிக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பேப்ஸ்மியர் டெஸ்ட்டு நார்மலாக இருந்ததுன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் 30 வயசுக்கு அப்புறம் பேப்ஸ்மியர் டெஸ்ட் வந்து ப்ளஸ் பேப்பிலோமா வைரஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டா போதும். 65 வயசு வரைக்கும் இதை பண்ணிக்கலாம். இந்த தடுப்பூசி வந்து 45 வயசு வரைக்கும் மட்டும் தான் போடணும், போடலாம். அதுக்கு மேலே போட முடியாது. சின்ன வயசு இருக்கும்போதே, அதாவது பிஃபோர் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸே போட்டால் நல்லது. யாருக்கெல்லாம் இந்த கேன்சர் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குன்னா, அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு, ரெண்டாவது வந்து மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர் இருக்கிறவங்களுக்கு, ஹெச்ஐவி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக வெள்ளப்படுறவங்களுக்கு, அடிக்கடி அபார்ஷன் பண்ணவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். லோ சோஷியோ எக்கனாமிக்கிலும் மிடில் சோஷியல் எக்கனாமிக்கல் குரூப்பில் தான் நிறைய வருது. அதனால் வந்து நியூட்ரிஷனும் கரெக்டாக பார்த்து நல்லா நல்ல சத்துள்ள ஆகாரமாக சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் smoking also will cause this type of cancer. கர்ப்பப்பை வாய் கேன்சர் வர்றதுக்கு தான். அதனால் ஸ்மோக்கிங்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். 5 வருஷத்துக்கு மேலே ஓரல் கான்ட்ராசெப்டிவ் சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி கேன்சர் சர்விக்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி இது ப்ரிவென்டபிள் காசஸ் எல்லாம் பார்த்து நம்ம ஸ்மோக்கிங்லாம் இல்லாமல் நல்லா சரிவிகித உணவெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் சரி பண்ணிக்கணும். பேப்ஸ்மியர் பண்ணும்போது நார்மல் பேப்ஸ்மியர் வந்ததுன்னா ஒன்றும் கவலைப்படாமல் இருக்கலாம். ஏதாவது அப்நார்மல் பேப்ஸ்மியர் வந்தது, CIN 1, 2, 3 இல்லைன்னா கார்சினோமா இன்சிட்டு ஏதாவது வந்ததுன்னா அதுக்கு ஏற்றபடி வந்து கால்போஸ்கோபி டெஸ்ட் பண்ணி கோனைசேஷன் ஆஃப் the cervix இல்லைன்னா வந்து கிரியோதெரப்பி ஏதாவது பண்ணி சரிக்கலாம். இதெல்லாம் வந்து ப்ரிவென்டபிள் கேன்சர். அதனால் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இந்த தடுப்பூசி போட்டுக்கிறது நல்லது. பேப்ஸ்மியர் பண்ணி அடிக்கடி பார்த்துக்கிறது நல்லது. அதனால் வந்து ஏர்லி டயக்னோசிஸே பண்ண முடியும். நம்ம ப்ரிவென்ஷன் கேன்சர் வரதை ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அதனால் இது வந்து ப்ரிவென்டபிள் கேன்சர். அதனால் வந்து இதுக்கு ஏற்றபடி தடுப்பூசி போட்டு நல்ல ஆகாரங்கள் சாப்பிட்டு ஸ்மோக்கிங்லாம் இல்லாமல் இருக்கிறது, இப்போ இல்லாமல் தடுத்து எல்லாம் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. இந்த காணொளி உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களோடு இணைந்து இருப்பது டாக்டர் RAMESWARI NALLUSAMY from Rana hospital, Thillai Nagar, Trichy. வாழ்த்துக்களுடன் வணக்கங்களுடன்.